ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, மனதில் பாரங்கள், மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். எந்த முறையில் இது சரியாகும்? எந்த விதத்தில் மன் நம்முடைய மனதில் இருக்கும் காயம் அகலும்? எப்பொழுது நம்முடைய மனதிலும் சந்தோஷம், அமைதி எப்பொழுது பிறக்கும் இப்படி நினைக்கிறாய்? தங்கமே, உன்னுடைய மனதில் நிச்சயமாக அமைதியும் சந்தோஷமும் பிறக்கும். நாலு பேருக்கு மத்தியில் நீயும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாய். இப்பொழுது நேரம் சரியில்லை, அது ஒரு காரணம். நீ இப்பொழுது நிறைய பேரை புரிந்து கொண்டு அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அதன்படியே நாமும் நடந்து கொள்வோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருப்பாய். இதுவும் ஒரு காரணம். எல்லாரையும் புரிந்து கொள்ளாமல் எல்லாருமே நமக்கு சாதகமாகத்தான் செய்கிறார்கள், எல்லாரும் நல்லவர்கள். ஏதாவது ஒரு விஷயம் அவர்கள் உனக்கு சாதகமாக பேசிவிட்டால் இவர்கள் நல்லவர்கள் போல என்று பல விஷயங்களை அவருக்கு செய்து பிறகு அவர்கள் உன்னிடமிருந்து இதை பெறுவதற்காகத்தான் நடித்தார்கள் என்று புரிந்து கொள்கிறாய். தங்கமே, இந்த அம்மாவுடைய சக்தி என்னவென்பதை நீ சீக்கிரமாகவே புரிந்து கொள்வாய். மனம் புண்ணாகி போனது என்று வருந்தாதே. இதுவும் என்னுடைய ஒரு விளையாட்டுத்தான். தங்கமே, உனக்கு நான் பல விஷயங்கள் செய்திருக்கிறேன். ஆனால் அது எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியவில்லை. உன் கண்ணுக்கு தெரிவது ஒன்றுதான், நான் உனக்கு கெட்டது செய்து விட்டேன், உன்னை கவலைப்படுத்தி விட்டேன் என்ற ஒரே ஒரு விஷயம்தான். நான் நல்லது செய்தால் அது எப்படி உன் கண்ணுக்கு தெரியும்? நான் கெட்டது செய்தால் மட்டும் உன் கண்ணுக்கு நன்றாக தெரிகிறது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் கெட்டதே நடக்காது, சந்தோஷங்கள் நடக்கும். அப்பொழுதாவது இந்த வாராகி உன் கண்ணுக்கு தெரிகிறாளா என்று பார்க்கலாமே. உன்னுடைய சுமைகளை என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்துவிடும். தேவையில்லாத சிந்தனைகளை வளர்த்து கொள்ளாதே. உன் கவலைகளை சரியான நேரத்தில் நான் தீர்த்து வைப்பேன். அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு பாவங்கள் நீங்கி நிச்சயமாக இந்த வாராகி உடைய அனுகிரகமும் இந்த வாராகி உடைய நல்ல ஆசிர்வாதங்களும் கிடைக்கும். என் மீது நீ முழு நம்பிக்கையுடன் வணங்கும் பொழுது வாழ்வில் பொறுப்பாளனாக ஆகுகிறாய். உனக்கு உன் குடும்பத்திற்கும் பாதுகாவலனாக நான் ஆகுகிறேன். நீ விரும்பும் வாழ்க்கையை பல நூறு மடங்கு பிரகாசமாக நான் வழங்குகிறேன். தங்கமே, உன் மீது நான் அனைத்தையுமே அள்ளி தெளிக்கிறேன். இந்த வாராகியை நீ எந்த நாள், நீ எந்த கிழமை இப்படி பார்க்காமல் தினமும் என்னை இரவு வணங்கி வா. உனக்கான அனைத்தும் நல்லது நடக்கும். நீ என்னை நினைக்கிறாய், தாயாக நினைக்கிறாய். நிச்சயமாக தாய் என்ன செய்வாளோ அதைவிட அதிகமாக நான் உனக்கான தேவைகள் அனைத்தையும் செய்து தருவேன். சந்தோஷமாக இரு. உனக்கு தேவையானது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எப்பொழுதுமே இந்த வாராகி உன்னுடன் இருப்பேன். ஜெய் வாராகி.